Thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கும். திருநாவுக்கரச சுவாமிகள் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில எழுபத்தாறுல திருவீழிமிழலை. தலச்சிறப்பு பார்த்தீங்கன்னா விழிச்செடிகள் இங்கே அதிகம் இருக்கிறதால தல விருட்சம் விழியாதலாலும் இத்தலம் இப்பெயரை பெற்றது. ரொம்ப அற்புதமான பெரிய கோயில். கருவறையில மூலலிங்கத்திற்கு பின்னே பார்வதி பரமேஸ்வரர்களின் திருவுருவங்கள் அமைய பெற்றுள்ளன. திருமால் இறைவனை பூசித்த தலம். அங்கனம் பூசை செய்யும் போது ஒரு நாள் ஒரு மலர் குறைய தன் கண்ணையே இடந்து பூசித்து சக்கரம் பெற்ற அற்புத தலம். இவ்வரலாற்றினை இத்திருக்கோயிலில் உற்சவமூர்த்தியின் திருமேனியில நம்ம பார்க்கலாம். இத்திருமேனியை மாப்பிளசாமின்னு கூட அழைக்கின்றனர். சுந்தரரும் பாடியிருக்கிறார். திருமண தடை அதிகம் இருக்கிறவங்க இத்தலம் வந்து இறைவனை வணங்கி சென்ற பின் திருமணமாகும் நிலை பெறுகின்றனர். திருஞான சம்பந்தரும் நாவுக்கரைய பெருமானும் இத்தலம் வரும்போது பஞ்சம் அதிகமா வருது. அப்ப அருளாளர்கள் இறைவனை பாடி படிக்காசு பெற்று பஞ்சம் தீர்த்தனர். தில்லை மூவாயிரம் போல் விழி ஐநூற்றாந்தனர் என இவ்வூர் அந்தணர் பெருமையை பெறுவர். பதிக வரலாறு பார்த்தீங்கன்னா அரசரும் பிள்ளையாரும் திருவாக்கூர் தான் தோன்றியப்பரை போற்றி புகழ்ந்த பின்னர் திருவீழிமிழலை வர அடியார்களும் அந்தணர்களும் புடைசூழ வரவேற்று பணிந்தனர். அரசர் ஏழு திருப்பதிகங்கள் பாடுகின்றார். சேராதா தீநெறிக்கே சேர்கின்றார் என்பது முதல் திருப்பதிகம். திருமுறையில ஆறுல ஐம்பது, திருத்தாண்டகம் பெரிய புராணல இருநூத்தி ஐம்பத்தொம்போது. திருச்சிற்றம்பலம். நாவுக்கரைய பெருமானே போற்றி போற்றி. இறைவன் விழியநாதர், இறைவி சுந்தராம்பிகை. தல விருட்சம் விழிச்செடிகள், தீர்த்தம் விஷ்ணு தீர்த்தம். போரானை ஈரிருவை போர்வை யானை புலியே தலையுடையாடை போற்றினானை பாரானை மதியானை பகலானானை பல்லுயிராய் நெடுவெளியாய் பறந்து நின்ற நீரானை காற்றானாய் தீயானானை நினையாத புறமெறிய நினைந்த தெய்வம் தேரானை திருவிழி மிழலையானை சேராத தீநெறிக்கே சேருகின்றார். கயாசுரன் என்னும் அரக்கன் பெருமானோடு போர் புரிய செய்ய வர பெருமானும் அடக்குதற்குரிய அகவிற்றினை அடக்கி அதன் தோலை உரித்து மெய்யில் போர்த்து ஆடையாகவும் போர்வையாகவும் கொண்டார். புலியின் தோலை உடையாக கொண்டார். பார்ச்சந்திரன், சூரியன், உயிர், ஆகாயம், நீர், காற்று, தீ என அட்டமூர்த்தமாக விளங்குபவர் பெருமான். திரிபுர கோட்டைகளை அழித்து எரிக்க தெய்வத்தன்மை கொண்ட பெருமக்களால் அமைக்கப்பெற்ற தேரை கொண்டவர். இப்பிரான் வீற்றிருப்பது திருவிழலை மழலையாகும்.
இப்பிரான் திருவடியை வணங்காதவர் தீய வழி செல்லாத தன்மையாவார். சவந்தாங்கு மயானத்து சாம்பலென்பு தலையோடு மயிர்கயிறு தரித்தான் தன்னை பவதாங்கு பாசுபத வேடத்தானை பண்டமரர் கொண்டு கந்த வேள்வி எல்லாம் கவர்ந்தானை கச்சியேங் கம்பன் தன்னை கழலடைந்தான் மேற்கருத்த காலன் விழச் சிவந்தானை திருவிழி மிழலை யானை சேராதா தீநெறிக்கே சேருகின்றார். உயிரற்ற உடல்களான சவங்களை தாங்கும் மயானத்தில் உள்ள சாம்பல், எலும்பு, தலையோடு மற்றும் முடியிலான பூநூலையும் தாங்கி திருக்கோலம் கொள்பவர் பெருமான். விண்ணவர் அனைவரும் பங்கு கொண்டு நடத்திய தக்கனின் வேள்வியை சிதைத்தவர். அவர் கச்சி ஏகம்பத்தில் உறைவர். தன் திருவடியை சார்ந்து வாழ்ந்த மார்க்கண்டேயரின் உயிரை கவர வந்த கூற்றுவனை அழித்தவர். திருவிழிமிழ மலை மலையில் உடை உறைபவர். இப்பிரான் அடையாது வாழ்வார் தீநெறி ஒழுகும் தன்மையாவார். அன்றாலின் கீழ்கருத்தன் கரஞ்சொன்னானை அகத்தியனை யுகப்பானை அயன்மால் தேட நின்றானை கிடந்த கடல் நஞ்சுண்டானை நேரிழை கலந்திருந்தே புலன்கள் அனைத்தும் வென்றானை மீயச்சூர் மேவினானை மெல்லியலால் தவத்திரை அளக்கலுற்று சென்றானை திருவிழுமிழலையை யானை சேராதார் தீநெறிக்கே சேருகின்றாரே. சிவபெருமான் ஆளின் கீழே இருந்து அறப்பொருளை கூறியவர். முனிவர்களின் மேலானவர், சிறந்தவருமான அகத்தியரை விரும்புபவர். அயன்மால் தேட அரியவரானார். பாற்கடலில் தோன்றிய நஞ்சினை உண்டவர். உமையை பாகமாக கொள்வாரெனினும் ஐம்புலன்களை வென்று நின்றவர். மியச்சூர் என்னும் தலத்தில் உறைபவர். உமை புரிந்த தவத்தின் பெருமையை உலகத்தில் உணர்த்தியவர். உமை புரிந்த தவத்தின் பெருமையை உலகத்திற்கு உணர்த்தியவர். திருவிழிமிழலையில் வீற்றிருப்பவர். இவரை சாராது வாழ்பவர் தீநெறி கண் செல்பவரே ஆவார். தூயானை சுடற்பவள சோதியானை தோன்றி எவ்வுயிருக்கும் துணையாய் நின்ற தாயானானை சக்கரமாற்று கீண்டான் தன்னை சங்கரனை சந்தமோக சாமம் ஓதும் வாயானை மந்திரிப்பார் மனதிலுள்ளானை வஞ்சடையால் அஞ்செழுத்தும் வழுத்துவாருக்கு சேயானை திருவிழிமிழலையை யானை சேராதா தீநெறிக்கே சேருகின்றார். சிவனார் தூய்மையான சுடற்பவளத்தின் ஜோதி போன்றவர். இவ்வுலகில் அனைத்து உயிர்களுக்கும் துணையாகவும் தாயை ஒப்பவர். திருமாலுக்கு சக்கரம் ஈந்தவர். சந்தோக சாமம் ஓதுபவர். திருவைந்தெழுத்தின் பலகால் சிந்திப்பவர்களின் மனதில் உறைபவர். படிற்றொழுக்கம் கொண்டு நல்மனமுற்று திருவைந்தெழுத்தினை கூறுபவர்களுக்கு தொலைவில் உள்ளவர்.
திருவிழிமிழலையின் வாழ்பவரை சென்றடைந்து சேராது வாழ்பவர் தீநெறி கண் செல்பவர் ஆவார். நற்றவத்தின் நல்லானை தீதாய் வந்த நஞ்சமுது செய்தானை அமுதுமுண்ட மற்றமரர் உலகத்தாலும் உளவத்தானை வருங்காலம் செங்காலம் வந்த காலம் உற்றவத்தை உணர்ந்தோர் உணரலாகா ஒரு சுடரை இரு விசும்பினுள் மூன்றொன்று செற்றவனை திருவிழிமிழலையானே சேராதா தீநெறிக்கே சேருகின்றார். நற்றவத்தின் நற்றவமாய் நிற்பவர் தீயதாய் வந்து நஞ்சினை அமுது போல் உண்டவர் அமிழ்துண்டவர் மாய்ந்தாலும் நஞ்சுண்டு இப்பிரான் எக்காலத்தும் நிலைத்து நிற்பவர். சென்ற காலம் நிகழ்காலம் எதிர்காலம் என மூவுமாகி அனைத்தும் உணர்ந்த ஞானிகளும் அரிதற்கு அரிதாய் வன்சுடராய் விளங்குபவர். விண்ணினுள்ள திரிபுர மன்னர்களின் கோட்டைகளை அழித்து எரித்து சாம்பலாக்கியவர். இவர் திருவிழி மிழலையில் வீற்றிருப்பவர். இவரை சாராது வாழ்பவர் தீநெறி வாழ்பவரே ஆவார். மைவான மிடற்றானை அவ்வான்மின் போல் வளர்ச்சடை போல் மதியானை மழையாய் எங்கும் பெய்வானை பிச்சலாடுவானை பிளவாய் பெய்கணங்கள் அருக்கு குஞ்சம் சூலம் பொய்வானை பொய்யில்லா மெய்யன் தன்னை பூதளமும் மண்டலமும் பொருந்தும் வாழ்க்கை செய்வானை திருவிழி மிழலையின் யானை சேராதா தீநெறிக்கே சேருகின்றார். சிவனார் கரிய கண்டத்தார் விண்ணில் ஒளிரும் மின்னல் போன்ற சடைமுடியில் சந்திரனை சூடியவர். மழையாய் பொழிபவர், பிச்சை ஏற்றி திரிபவர், பேய்கணங்கள் சூழ சூலம் கொண்டு விளங்குபவர், பொய்மையற்றவர் மெய்யர், எல்லா காலங்களிலும் நிலைத்து நிற்பார், மண்ணுலகிலும் விண்ணுலகிலும் விளங்குபவர். இப்பிரான் திருவிழிமிழலையில் உள்ளார். இவரை அடைந்து வாழாதவர் தீநெறியினரே ஆவார். மிக்கானை குறைந்தடைந்தார் மேவலானை வெவ்வே வெவ்வேறாய் இருமூன்று சமயமாகி புக்கானை எப்பொருட்கும் பொதுவானானை பொன்னுலகும் தவம் போற்றும் பொருளார்களுக்கெல்லாம் தக்கானை தானென்று வேறென்று இல்லா தத்துவனை தடவுரை நடுவு செய்தவனை திக்கனை திருவிழி மிழலையானை சேராதா தீநெறிக்கே சேருகின்றார். சிவபெருமான் யாவருக்கும் மேலானவர். குறையிருந்து வணங்கும் அடியார்களுக்கு முறை தருபவர். ஆறு சமயமாக நிற்பவர். விண்ணவரால் போற்றப்படுபவர். அனைத்து தத்துவங்களிலும் அவரே ஆனவர். மேருமலையை நடுவில் வைத்து பொருந்திய திசைகள் அனைத்துமானவர். இப்பிரான் திருவிழிமிழலையில் உள்ளார். இவரை சாராம வாழ்வர் தீநெறி செல்பவரே ஆவார். வானவர்கோன் தோளுறுத்து மைந்தன் தன்னை வளைக்குளம் மறைக்காடும் அன்னினானை ஊனவனை உயிரவனை ஒரு நாட்பார்த்தான் உயர்தவத்தின் நிலையிலுள் உற்று சென்ற காணவனை கைலாயம் மேவினானை கங்கை சேர் சடையானை கலந்தாருக்கென்று தேனானவனை திருவிழிமிழலையானை சேராதார் தீநெறிக்கே சேருகின்றார். வானவர் தலைவனான இந்திரன் தோலை நெரித்தவர் சிவனார். வளைக்குளம், திருமறைக்காடு ஆகிய தலங்களில் எழுந்தருளியிருப்பவர். ஊனாகவும் உயிராகவும் விளங்குபவர். பார்த்தனின் தவத்திற்கு மகிழ்ந்து கானகத்தில் வேடனாக சென்றவர். கைலாயத்தில் வீற்றிருப்பவர். கங்கையை அடக்கிய சடைமுடியினர் ஆவார். அன்பிற் சிறந்த அடியார்களுக்கு தேனாக இருப்பவர். இவர் திருவிழிமிழலையில் வீற்றுள்ளார். இவரை அடைந்து சேர்ந்து வாழாதார் தீநெறி செல்பவரே ஆவார். சந்திரனை தேய்த்தருளி தக்கன் தன் வேள்வியினே இந்திரனை தோல் நெறித்திட்டு எச்சன் தலையறைந்து அந்தரமே செல்லும் அலர்கதிரோன் பல் தகர்த்து சிந்தி திசை திசையே தேவர்கள் ஒட்டு கந்த செந்துவார் பொழில்புடைசூழ் தென்னன் பெருந்துறையான் மந்தார மாலையை பாடுதுன்கான் அம்மானை திருவாசகம் திருவம்மானை. தக்கன் செய்த வேள்வியில் பங்கேற்ற இந்திரனை தோளிருக்கி தீரமிகு செயலை மாணிக்க வாசகர் குறித்ததை பார்த்தோம். பரந்தானை இப்பக்கம் பலவானானை பசுபதியை பக்தர்க்கு முக்தி காட்டும் வரத்தானை வணங்குவார் மனத்துள் உள்ளானை மாருதமால் எரிமூன்றும் வாயம் பீர்க்காஞ்சும் சாத்தானை சரத்தையும் உந்தன் தாட்கீழ் வைத்த தபத்தோனை சடாகுடம் தணிந்த பைங்கட் சீரத்தானை திருவிழிமிழலையானை சேராதார் தீநெருக்கி சேருகின்றார். சிவனார் பரம்பொருளாக விளங்குபவர். பல வேறு நிலைகளில் கலந்துள்ளவர். அடியார்களுக்கு வீடு பேற்றை அருள்பவர். வணங்கி போற்றும் அடியார்களின் மனதில் உள்ளவர். தீ, திருமால், காற்று ஆகியோரை அம்பாக கொண்டு பயன்படுத்தாமல் தன் தாளின் கீழ் வைத்த தவயோகியர் சடமுடியில் அரவினை கொண்டவர். இவர் திருவிழிமிழலையில் வீற்றிருப்பவர். இவரை சார்ந்து வாழாதார் தீநெறியில் வாழ்பவரே ஆவார். அறுத்தானை அயன்தலைகள் அஞ்சில் ஒன்றை அஞ்சாதே வரையெடுத்த அரக்கன் தோல் இருத்தானை எழு நரமினிசை கேட்டானை இந்த வினை தேய்த்தானை இரவி தன்பால் பறித்தானை பகிர்ந்தார் வானோர் வேண்ட அறந்திழியும் புனர்கங்கை பனி போலாங்கு செரித்தானை திருவிழிமிழலையானை சேராதார் தீநெறிக்கே சேருகின்றார். சிவனார் நான்முகனின் ஐந்து தலைகளில் ஒன்றினை கிள்ளி எடுத்தவர். மலையை எடுக்க முற்பட்ட ராவணனின் தோள்களை நெரித்தும் பின்னர் அவனின் இசையை செவிமடுத்தும் அருளும் வழங்கியவர். தக்கன் தொடங்கிய வேள்வியில் கலந்து கொண்ட சந்திரனை தேய்த்தவர். கதிரோனின் பல்லை உகுத்தவர். பகீரதனுக்காக பெருங்கெடுத்து வந்து கங்கையை சடையில் ஏற்ற அப்பிரான் திருவிழிமிழலையில் உள்ளார். அவரை சார்ந்து வாழாதார் தீநெறி செல்பவரே ஆவார். திருச்சிற்றம்பலம்.